பொதுவாக திருவிழா என சொன்னாலே அனைவருக்கும் ஞாபகம் வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா தாங்க. ஏன்னா நம்ம பொதுவாக தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஒரு உச்சகட்பட்ச ஒரு திருவிழான்னு எடுத்துக்கொண்டால் அது வந்து ஒரு தேர் திருவிழாவாக தாங்க இருக்கும். திருவண்ணாமலை எடுத்துக்கலாம், மதுரை சித்திரை திருவிழா எடுத்துக்கலாம், திருவாரூர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த தேர் திருவிழான்றது ஒரு மிகவும் ஒரு முக்கியத்துவம் கொண்டதாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம் sholingur நகரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் வந்து சித்திரை தேரோட்டத்தை வந்து நம்ம பார்க்குறோங்க. ஆல்ரெடி நம்ம தேரோட்டம் வந்து வீடியோலாம் நம்ம போட்டுட்டோம் சேனலில். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய இப்போ என்ன காணொலியில் என்ன விஷயம்னா, நான் பல்வேறு ஆலயங்களோட தேர் திருவிழாவுக்கு வந்து நான் பங்கேற்றிருக்கிறேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊர் அதான் sholingur-இல் நான் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர் மேலே உப்பு மிளகு அடிக்கிறாங்க. அது வந்து சின்ன வயசில் நான் கூட அடிச்சுக்கிறாங்க விஷயம் தெரியாத காலத்தில். ஆனால் வந்து நம்ம வளர்ந்த பிறகு தான் அதை வந்து அது வந்து நம்ம செய்கிற விஷயத்தில் இவ்வளோ பின்விளைவு இருக்குன்றதை வந்து நான் தெரிஞ்சுக்கினேங்க. அது என்ன விஷயம்னா, அது எதுக்கு உப்பு மிளகு அடிக்கிறாங்கன்ற காரணம் முழுசாக எனக்கு தெரியலங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உப்பு மிளகு அடிக்கும் போது ஒரு தேர் ஒரு தேர் வந்து கோவில்லேருந்து வெளியே போய் சுற்றிட்டு மறுபடியும் கோவிலுக்கு வர்றதுக்கு வந்து இழுக்கிறவங்க, தேரை இழுக்கிறவங்க, அதே மாதிரி தேர் பின்னாடி பார்த்தீங்கன்னா சில ஊரில் வந்து கட்டை மாதிரி வச்சு மெரிப்பாங்க. sholingur-இல் அந்த பழக்கம் இருக்குது. சில ஊரில் வந்து பொக்லை நேந்திரம் வச்சு தள்ளுவாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கெல்லாம் முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியமானவங்க அந்த தேரை வந்து வழி நடத்துகிறவங்க. பார்த்தீங்கன்னா அந்த சக்கரத்துக்கு கட்டை போடுவாங்க. நிறைய பேர் இந்த திருவாரூர் திருவண்ணாமலை தேர்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகம் திருவாரூர் தேரில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டை போடுவாங்க. மாற்றி மாற்றி கட்டை போட்டுனே வருவாங்க. அவங்க பணிகள் வந்து வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கடினமான பணிங்க. அதிக நேரம் குனிஞ்ச மாதிரியே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது, முன்னாடி அந்த சைடு என்ன நடக்குதுன்றதும் அவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ கடினமாக அந்த பணிகள் வந்து செஞ்சிங்கன்னு அடுத்து அடுத்து அந்த கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ இருக்கும் ஒரு கட்டை. ஒரு பக்கம் வந்து அவங்க தேரை பிடிச்சிக்கின்னு ஒரு பக்கம் அந்த கட்டையும் போட்டுக்கின்னு அவங்களோட பணி செய்யும் போது இந்த தேர் நகுந்து வரும்போது அவங்க வந்து அவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சுற்றி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்தானா அவங்க அவ்வளோ எச்சரிக்கையாக தான் உயிரையும் பார்க்கணும், தேரையும் பார்த்துக்கணும், அவ்வளோ ஜனங்களையும் கவனிக்கும் போது இந்த உப்பு வந்து ப போடும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க கண்ணுங்கள்லையும் உடம்புலையும் படும்போது ஏற்முறையே வந்து இது திருவிழா வந்து வெயில் காலத்தில் நடக்குது. அவங்க அவ்வளோ வேக்காட்டில் இருக்கும்போது அந்த உப்பு மிளகு உப்பு பட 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 அவங்க உடம்பு மாறுது தன்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் பட்டுச்சுன்னா ஒரு செகண்டு அவங்களோட அந்த ஞாபகம் வந்து மாறுச்சுன்னா அதோட பின்விளைவை நினைக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது. இனி வருங்காலத்தினாவது முடிஞ்ச அளவுக்கு தேர் மே வந்து இயங்கும் போது உப்பு மிளகு அடிக்கிறதை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க, நின்ன பிறகு அடிங்க. அதே மாதிரி அந்த தேர் பணிகளில் முப்பது ஆண்டுக்கு மே நாற்பது ஆண்டுகளாக வந்து அந்த தேர் பணியை செய்கிறவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் வந்து சில ஒரு சில பல காரணங்களால் அந்த பேட்டி வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனையால் சரியாக கேட்கல, கொஞ்சம் தான் கேட்குது. இருந்தாலும் பாருங்கள், அவங்களோட பணி ஓரளவுக்கு சொல்கிறது வந்து அவங்களோட கடினமான பணியை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேர் கட்டப்படுறாங்க. அவங்க தேர் ஒரு தேருனா அதுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே அந்த தேரை வந்து முறையாக பராமரிப்பாங்க. அதெல்லாம் பற்றி சொன்னார். ஒரு தேருக்கு வந்து அவங்க பத்து பேர் வேலை செய்கிறாங்களாங்க அந்த நான்கு சக்கரத்துக்கு. அவர் பேட்டி கொடுக்கறத பாருங்கள் நீங்கள்.
ஆ என் பேர் வந்து ஹரிபிரகாஷ், திருச்சி கலை நிறுவனம் நாங்கள் கம்பெனி வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தேருக்கு பிரேக்கு, வீலு எல்லாம் ஆக்சில் செஞ்சு விட்டுருக்கோம். நம்ம அப்பா காலத்துல வந்து அப்பா வந்து பெல்ல ஒர்க் பண்ணார். அவர் அந்த ஃபீல்டு போக நான் அப்படியே அப்பா கற்றுக் கொடுத்தெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம sholingur தேர் வந்து பிரேக் பண்ணதுலேருந்து நம்ம தேர் கட்டை போட்டு ஓட்டி கொடுத்துருக்கோம். வேறு வந்து காஞ்சிபுரம் வரதராஜர், ஏகம்பரம் கோயில், நேற்று திருக்கழுக்குன்றம் ஓட்டினோம். அதுக்கப்புறம் பிரேக் வந்து நிறையா மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், திருப்பரங்குன்றம் அந்த லைன் பண்ணிருக்கோம். தேரும் கட்டி நிறையா ஓட்டி கொடுத்துருக்கோம். திருவாரூர் தேர் வந்து அப்பா தான் முத முத அந்த பிளேட்டு போட்டு திருப்பினதே அப்பா தான். அது என்ன யாருக்குமே தெரியாமல் இருக்கும்.
அப்பா பேரு?
அப்பா பேர் ஆர் சேகர். ஆமாம் ஆமாம். நம்ம தேர் இப்போ ஓரளவு வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த உப்பு வந்து அந்த காலங்கள் மாற முடியாதனால அந்த உப்பு தே- போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து
அந்த உப்பு உங்க மேல படுறது வந்து உங்க பணிக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கு.
சும்மா இருக்கு. இருந்தாலும் அது அந்த முன்னோர்கள் ஐதீகத்தை அதை நம்ம ப இது பண்ணி பேஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஆஃபீஸில் சொல்லி எல்லாம் ஓரளவு கலெக்டர் சொல்லி எல்லாம் தடை பண்ணிருக்காங்க. தடை பண்ணாலும் அதை வந்து நம்ம வந்து அதை சரியான ம- இது அமல்படுத்த
மற்றபடி உங்க பணி எவ்வளோ காலமா நீங்க செய்றீங்க?
இப்போ எனக்கு வயசு முப்பத்தி ஏழு. அப்பா வந்து நான் என்னோட வயது பணிக்காலம் வந்து பன்னெண்டு வயசுலேருந்தே கட்ட வைக்க ஆரம்பிச்சோம். அப்பா இருக்கப்ப வந்து எல்லா ஊருமே கட்ட வைக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு ஓன் வந்து அறந்தாங்கி மாவட்டம் ஆவுடையார் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு, மாணிக்கவாசகர் கோயில். அது வந்து ரெண்டு பேருமே நம்ம தான் கட்டி ஓட்டுறோம். நம்ம ஃபுல் சப்போர்ட் வந்து நம்மளுக்கு பண்ணுவாங்க. அதில் தான் நான் முத முதல்ல நான் கட்ட வச்சது. கற்றுக் கொடுத்தா அப்பா மூலியமாக எல்லாம் நாங்கள் டீம் பசங்க இருக்கோம். இப்போ இருபது பேர் டீம் இருக்கோம். அது மூலியமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் கற்றுக்கிட்டு இப்போ நம்ம தேருக்கு வந்து பத்து பேர் வந்தோம்.
இப்போ நீங்க எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் எங்கள் டீம் பத்து பேர் வந்தோம்.
பத்து பேர். கரெக்டா இருக்குங்களா உங்களுக்கு அந்த பணி பத்து பேருக்கும்?
பத்து பேருக்கு சரியா இருக்கும். நாங்கள் வந்து பத்து பேருக்கு முந்தின ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஏழு பேர் வந்தோம். எல்லாம் கிரீஸ் பேக் பண்ணி எல்லாம் ஆயிலெல்லாம் செக் பண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக எல்லாம் ஆஃபீஸில் எல்லாம் சொல்லிட்டோம். இப்போ நேற்று திருக்கழுக்குன்றம் முடிச்சுட்டு நீங்கள் இங்கே வந்துட்டோம். பத்து பேரும் பத்து பேருக்கு சரியா இருக்கும், பணி கரெக்டாக இருக்கும்.
இது எப்படி உங்களுக்கு அரசாங்கம் ஒப்பந்த ரீதியா கொடுக்குறாங்களா இல்ல கோவில் நிர்வாகம் எப்படி இது பணி?
இது வந்து நம்ம முன்னாடி செஞ்ச இதனால வந்து டெண்டர் மூலியமாக டெண்டர் மூலியம் பேஸ் பண்ணி கோயிலில் நம்மளுக்கு ரெகுலராக பண்ணிட்டு இருக்கனால நம்ம உறுதி அவங்க உறுதியாக நம்ம நல்லபடியாக பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ப-
டெண்டர் மூலமா? இது எப்படி உங்களுக்கு மன திருப்தியா அந்த பணி இல்ல எப்படி இது ஒரு தொழிலா செய்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தொழிலாலாம் நம்ம செய்ய முடியும். அப்பா காலத்துலேருந்து ஒரு இறைப்பணியாக தான் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால அவர் கொடுத்தது தான் நமக்கு எல்லாமே. நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் ஒரு ஊரில். அதனால எல்லாம் அவருக்கு க- போட்டு
வருடத்துல எல்லா நாளும் உங்களுக்கு இந்த பணி கிடைக்குதுங்களா?
மாசத்துக்கு ஒன்று இருக்கு. திருவண்ணாமலை ஃபர்ஸ்ட் கார்த்திகை மாதம் எடுத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அடுத்தது வந்து மார்கழி மாதம் அந்த அறந்தாங்கி சொன்னல ஆவுடையார் கோயில், அப்புறம் தை மாதம் வந்து லோக்கலில் ஒரு சின்ன திருநெல்வேலி. மாசத்துக்கு ஒரு தேர் அப்படியே கண்டினியூவாக இருக்கலாம். அப்புறம் பங்குனி மாதம் வந்து எங்களுக்கு பெரிய தேர். திருவாரூருக்கு அடுத்தது வந்து லால்குடி சப்தகிரீஸ்வரர், அது தேர் கட்டி தொண்ணூறு அடி ஓட்டி கொடுத்துருக்கோம். கண்டினியூ அப்படியே வந்துட்டுனா இப்போ திருக்கழுக்குன்றம் நேற்று ஓட்டணும். இப்போ இந்த மாதத்துக்கு இப்போ ஓட்டியிருக்கோம். அடுத்து நம்ம வே- இது நம்ம வேலூர் மாவட்டம் ஆ, நம்ம ஐயா முருகன் கோயில் இருக்கு.
வள்ளிமலை.
இல்லை இல்லை இன்னொரு ரத்தன ரத்தனகிரி அது முருகன் கோயில்.
ரத்தனி.
அதை நம்ம தான் வீல் ஆக்சிடென்ட் செஞ்சு பிரேக் எல்லாமே பண்ணி நம்ம தான் பண்ணி கொடுக்குறோம்.
இதுலயே கடினமான தேர்னா எந்த தேருங்க உங்களுக்கு?
அதிகமான தேருனா வந்து தமிழகத்திலே திருவாரூர் தான்.
திருவாரூர்.
திருவாரூர் திருவாரூர் ஏன் சொல்கிறோம் பேஸ் பண்ணினா, நம்ம வடம் வந்து எல்லாமே கீழே இருக்கும், கட்டப்பட்டு திருப்ப முடியாது. அதனால தான் பிளேட்டு போட்டு அந்த காலத்தில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ போய் ஓரளவு எண்பத்தி எட்டுலனா ஓரளவு பிளேட்டு போட்டு திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னா யாருக்குமே தெரியல, அது வேறு யார் யாரும் பண்ணால் அதெல்லாம் நல்லது, அதை அவர் தயாசை பார்த்துக்குவாப்புல. பாக்கி அதை பேஸ் பண்ணி நான் என்னால் முடிஞ்ச அப்பா என்ன கற்றுக் கொடுத்தாலும் அதை நான் பேஸ் பண்ணி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால தான் இந்த பிளேட்லாம் போட்டு ஈஸியாக இரும்புக்கு இரும்புக்கு நம்ம தார் ரோட்டில் திரும்புறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இரும்புக்கு இரும்புக்கு போட்டோம்னா சடான திரும்பிடும். மக்கள் கொஞ்சமாக இருந்தாலும் தேர் நம்மளுக்கு ஷார்ட்டாக திரும்பிடும். அதனால தான் இந்த பிளேட்டு போட்டோம்.
இப்போ தார் ரோடு உங்களுக்கு சுலபமா இல்ல சிமெண்ட் ரோடா?
சிமெண்ட் ரோடு வந்து தார் ரோடும் சிமெண்ட் ரோடு வந்து மழை பெஞ்சா நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க், தண்ணி ஊற்றக்கூடாது.
தண்ணி ரோடு.
அதனால தான் நம்ம கீழே கட்டையில் கீழே போல்ட் அடிச்சுக்கணும். போல்ட் அடிச்சா கிரிப்பஸ் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு சேலை. தார் நம்ம சிமெண்ட் ரோடுனா பயப்படாமல் போகலாம், எங்கேயும் உட்காராது கொள்ளாது, எதுவும் பறிக்கல புளி கிளி பறிக்கலாம். நம்ம அப்படியே பாதி ஸ்லோ பண்ணாலும் நம்ம பாட்டுக்கு பிரேக்கில் வந்துக்கிட்டே இருக்கும். தார் ரோட்டு கொஞ்சம் பதிஞ்சு வரும், தேர் அமுந்து வரும். வெயிட் எல்லாம் புளியாங்கட்டை தான், புளியாங்கட்டை தான்.
என்ன கட்டை யூஸ் பண்றீங்க அதுக்கு? புளியங்கட்டை தான். ஒரு ஒரு வருஷம் யூஸ் பண்ண கட்டையை மறு வருஷம் யூஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்க?
ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம அப்படியே ஒரு ஒரு தேருக்கு நம்ம எட்டு கட்டை எடுத்துகிட்டு வருவோம்.
ம்.
முடிச்சு தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம்னா அது பாட்டு கிடக்கும், அடுத்த வருஷம் எடுத்துக்கலாம்.
தண்ணிக்குள்ள போட்டா அப்படியே.
தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம்னா அந்த ஈரப்பசை அப்படியே இருந்துகிட்டு இருக்கும்.
ஆ.
தேருக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான்லாம் ஒரு கட்டை ஒரு வருஷத்துக்கு நூறு கட்டை அடிச்சு போட்டுருவோம். அடிச்சு தெப்ப குளத்துல போட்டுட்டோம்னா எந்தெந்த தேருக்கு எத்தனை கட்டை வேணுமோ பாக்கி கட்டை தண்ணிக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஓட்டுற தேர் எல்லாமே கீழே போல்ட் அடிச்சிடும்.
ம்.
வழுக்குனாலும் நம்ம சேஃப்டி, நம்ம நம்மளை நம்பி பத்து பேர் வராங்க, காலைல கீழே அடிக்காத ரிட்டன் அடிக்காத அளவுக்கு போல்ட் வந்து கிரிப்னஸ் பிடிச்சிக்கும். ரோடு
மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
மக்களுக்கு இறைப்பணிகளாக எல்லாம் அதை நம்ம sholingur பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எல்லாமே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போர்ட்டு சப்போர்ட்டு எல்லாமே வந்து முன்னாடி இந்த மரம் போடுறதுலேருந்து முன்னாடி ஆர்கனைசர்லேருந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும்.
ஒரு நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் கண்டிப்பாக எந்த இது இல்லாமல் நல்லா ஒத்துழைப்பு. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து இப்போ எனக்கு பன்னெண்டாவது வருஷம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், பன்னெண்டாவது வருஷம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
sholingur பன்னெண்டாவது வருஷம்.
அந்த கண்டினியூஸில் எல்லாமே வந்து பின்னாடி மரம் போடுறவங்களும் சரி, மழையா அந்த டீம் எல்லாமே எங்களுக்கு கோஆர்டினேஷன் என்ன அட்ஜஸ்ட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி எந்த டைம் என்ன சோர்ஸ் எல்லாம் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தேர் நகர்த்தி வந்துருக்கோம்.
உங்களுக்கு மரச்சக்கரம் வந்து ஈஸியா, இரும்பு சக்கரமா?
மரச்சக்கரம் வந்து இப்போதைக்கு பிடிஎஃப் சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க. மரச்சக்கரம் ஒன்று ஃபால்ட் ஆயிடுது, எந்த இடத்துல எங்கே பண்ண சப்போஸ் ஒன்று மா ஒன்று ஆல்டர்னேட் பண்ண முடியாது. இரும்பு சக்கரம் நம்ம செஞ்சு ஓரளவு மாட்டிட்டோம்னா லைஃப் லாங் நம்ம இந்த ஜென்ரேஷன் தான் அடுத்த ஜென்ரேஷன் வச்சுக்கலாம். இரும்பு சக்கரம் நம்ம இப்போ இந்த ஜென்ரேஷன் வச்சுக்கலாம், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே நம்ம அதை பாதுகாத்துட்டோம்னா ஜாக்கி வச்சு தூக்கி தண்ணி போடாத அளவுக்கு நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம்னா லைஃப் லாங் இருக்கும்.
அவர் அருமையாக ரொம்ப பேட்டி கொடுத்தாரு. அவங்களோட பணிகள் வந்து பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தேரும் பார்த்தீங்கன்னா தேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேர் மேலே இருக்கிறவங்களையும் சாமியை மட்டும்தாங்க தெரியும். ஆனால் ஒரு தேர் நகரணும்னா இழுக்கிறவங்களும் பின்னாடி கட்டப்படுறவங்களோட இவங்கள மாதிரி தங்கள் உயிரை வந்து பணைய வச்சு குனிஞ்சிக்கினே, இப்போ பாருங்க நம்மளால மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு நிமிஷம் தான் குனிய முடியும். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முழுக்க முழுக்க அந்த கவுரு ஒரு கவுரை பிடிச்சிக்கின்னு அது உயிர் கவுருன்னு கூட சொல்லலாம். சப்போஸ் அந்த கட்டையை போடுறது தான் இவங்களோட பணி. வந்து பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது அவங்களுக்கு, அந்தாண்ட சைடு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
நீங்கள் தயவு செய்து என்னன்னா, மற்ற ஊரில் கூட நான் எத்தனையோ தேருங்களுக்கு போய்க்கிறேன், திருவாரூர், திருவண்ணாமலை தேர், திருப்பதிலாம் பார்த்துக்கிறேன். ஆனால் நம்ம ஊரில் சோளிங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு வந்து அடிக்கிறீங்க, அது உங்கள் சாங்கியமாகவே இருக்கட்டும். ஆனால் இவங்களும் வந்து ம ஒரு மனிதர்கள், அவங்கள நினச்சி பாருங்க. தயவுசெய்து தேர் வந்து நின்ன பிறகுனாவது உப்பு அடிங்க. அவங்க வந்து அந்த கட்டை போடுறாங்க, அவங்க நீங்கள் உப்பு அடிக்கும் போது அவங்க கண்ணில் படுது. நானும் பார்த்தேன், நான் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் நின்று பார்த்தேன். அவங்க கண்ணில் படுது. அவங்க வந்து வந்து கட்டையை போடுவாங்களா, ஒரு கையில் கட்டை போடுறாங்களா, ஒரு கையில் அந்த கவுரு பிடிப்பாங்களா, சக்கரம் எந்த திசையில் திரும்புதுன்னு பார்ப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க? தயவுசெய்து அவங்களோட பணி வந்து தொந்தரவு செய்யாதீங்க. இனி வருங்காலத்துலனாவது அந்த உப்பு அடிக்கிறதோ அந்த மாதிரி இதுங்களை வந்து அவங்களுக்கு தொந்தரவு செய்யாதீங்க. அவங்க கிட்ட வந்து அதே மாதிரி மக்கள் வந்து அந்த சக்கரத்தை கிட்ட வந்து நிற்கிறாங்க ஆர்வ கோளாறுல. அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு தான் பணி கஷ்டம். ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அவங்க தான் நாளைக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க உயிர் மட்டும் கிடையாதுங்க, மேலே இருக்கிற சாமியிலேருந்து சுற்றி இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான பக்தர்களையும் அவங்க தான் பாதுகாக்கணும். அதனால அவங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. அவரு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவரும் பாவம் ரொம்ப டயர்டாக இருக்கிறார். தேர் முடிச்சுட்டு வந்து எனக்காக அவர் அவரோட ரெஸ்ட் எடுக்கிற நேரம் கூட இல்லை அவருக்கு. அடுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டு அந்த பிரேக் இது எல்லாமே கைட்டி மறுபடியும் வந்து அதை பாதுகாப்பு பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அடுத்த வருஷத்துக்கு வந்து அதை தயார்படுத்த முடியும். அதனால் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தயவுசெய்து எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க மாதிரி அவங்கள மாதிரி கடினமான பணி செய்கிறவங்களுக்கு நன்றி. ஓம் நமோ நாராயணா.
இந்த பேட்டி வந்து யதார்த்தமாக எடுத்ததுனால அந்நேரத்துக்கு நான் மைக் எடுத்துங்க வரல. அதனால் அது மட்டும் இல்லாமல் சுற்றி வந்து நிறைய நாய்ஸ் சவுண்டு இருந்ததுனால பேட்டி வந்து சரியாக இதுவாகலை. இருந்தாலும் அவரோட ஃபீலிங் வந்து உங்களால் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ள முடியும். அவரோட வேண்டுகோள் படி நம்ம முடிஞ்ச அளவுக்கு தேர் இயக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு உப்பு எரியதை தவிருங்க. இந்த காணொலியை வந்து தங்கள் கருத்தை சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு இன்றைக்கி நான் இந்த காணொலி பதிவிடுற நாள் வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறவங்கள பற்றி பார்க்குறோம். மறக்காமல் உங்கள் கருத்துங்களை தெரிவிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த ஷேர் பண்ணுங்கள். ந நம்ம வெறும் தேரை மட்டும் பார்க்குறோம், மேலே இருக்கிற சாமியும் தேரையும் பார்க்குற மாதிரி கீழே இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.